சொல்லும் பயனில பாரித்து உரைக்கும் உரை. ஒருவன் பயனில்லாதவற்றை சொல்லும் போதே அவனால் நன்மை ஏதும் விளையாது என்பது புரிந்துவிடும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். பெரியாரும் அண்ணாவும் ஒன்றாக இருக்கின்ற போது அண்ணா ரொம்ப இலக்கிய நயத்தில் நிறைய பேசுவார், நன்றாக பேசுவார். அண்ணா பேச்சை கேட்க வேண்டும் என்பதற்காகவே இங்கே இருக்கிறவங்க பல பேர் போயிருப்பீங்க. 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் கூட இங்க இருந்து போய் அண்ணா பேசுறாருன்னா அந்த கூட்டத்தை கேட்பதற்கு செல்லுவார்கள். அவ்வளவு இலக்கிய நயம். ஆனால் பெரியாரும் அண்ணாவும் ஒரே மேடையிலே உட்கார்ந்து பேசுகின்ற போது பெரியார் என்ன மாதிரியான கருத்துக்கள் இருக்கிறதோ அந்த கருத்து மட்டும்தான் பெரியார் பேசுவார். அண்ணா அது மாதிரி பேச மாட்டார். அண்ணா பல உதாரணங்கள் இலக்கிய நயங்கள்லாம் பேசுவார். அவர் பேசுவது பயனற்றது என்று பெரியாருக்கு தெரிந்தால், இது ஏன் நேரத்தை வேஸ்ட் பண்றாரு என்பது மாதிரி பெரியார் உணர்ந்தால் அவர் உடனே டேபிள் இருக்கிற புத்தகத்தை எடுத்து படிப்பார். இது அண்ணா அவர்கள் அப்படி பார்த்துட்டு, ஐயா நான் நிறுத்திடுறேன், பேசுறதை நிறுத்திடுறேன் அப்படி என்று சொல்லி அண்ணா அவர்கள் நிப்பாட்டுவார்களாம். அப்படிப்பட்ட அண்ணா அவர்கள் நாடாளுமன்றத்திலே இந்தி எதிர்ப்பு பற்றி ஒரு பேசக்கூடிய ஒரு நிலை வருகிறது. இந்தியை எதிர்க்க வேண்டும் என்கின்ற, எங்க நாட்டிலே இந்தியை திணிக்கக்கூடாது என்று அண்ணா பேசக்கூடிய நிலை வருகின்ற போது நேரு அவர்கள் பிரதம மந்திரி. அவர் எழுந்து சொல்லுகிறார், இந்தியாவிலே பெரும்பான்மையாக பேசக்கூடிய மக்கள் இந்தியைத்தானே பேசுகிறார்கள், பெரும்பான்மையாக வாழக்கூடிய மக்கள் இந்தியைத்தானே பேசுகிறார்கள், நீங்கள் ஏன் அதை மறுக்கிறீர்கள், அதை வெறுக்கிறீர்கள் என்று நேரு அவர்கள் கேட்கிறார். அதற்கு பேரறிஞர் அண்ணா உடனே எழுகிறார். எழுந்த உடனே சொல்றார், ஐயா அவர்களே, பிரதம மந்திரி அவர்களே, பெரும்பான்மையாக பேசுவது இந்தியைத்தான் மக்கள் என்று சொல்லுகிறீர்கள். நமது நாட்டிலே பெரும்பான்மையாக அதிகமாக வாழ்ந்து கொண்டிருப்பது காக்கைகள் தானே. நீங்கள் தேசிய பறவையாக காக்கையைத்தானே அறிவிக்க வேண்டும். நீங்கள் ஏன் எங்கேயோ ஒன்று ரெண்டு இருக்கக்கூடிய மயிலை தேசிய பறவையாக அறிவித்தீர்கள் என்று நாடாளுமன்றத்தில் அண்ணா பேசுகிறார். இதை சொல்லுகின்ற போது அந்த நாடாளுமன்றமே திரும்பி பார்க்கிறது. சபாநாயகர் உடனே உங்க டைம் ஆச்சு, உட்காருங்க உட்காருங்க என்று சொல்லுகிறார். பக்கத்திலே கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த பூபேஷ் குப்தா என்று சொல்லக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் உடனே அவர் எழுந்து சொல்லுகிறார், சபாநாயகர் அவர்களே, அடுத்தது நான் தான் பேச வேண்டும், எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற நேரத்தை அண்ணாதுரைக்கு கொடுங்கள், அவர் பேசட்டும் என்று பூபேஷ் குப்தா சொல்லுகிறார். அந்த அளவுக்கு இந்திய நாட்டையே நாடாளுமன்றத்தையே கட்டி போட்டவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா. அதற்கு ஒரு சொல்வன்மை தேவைப்பட்டது. அது நாடாளுமன்றத்திலே நமக்கான அந்த பெருமையை நிலைநாட்டியவர் பேரறிஞர் அண்ணா என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல 1194 நயன் சாரா நன்மையும் தீமை தீங்கும் பயன் சாரா பண்பில் சொல் வல்லாரகத்து. நயன் சாரா நன்மையின் நீக்கும் பயன் சாரா பண்பில் சொல் வல்லாரகத்து. பயனில்லாத பண்பில்லாத சொற்களை பேசுபவன் பலருடைய அன்பையும் இழப்பான், நன்மையையும் இழப்பான் என்று வள்ளுவர் அவர்கள் சொல்லுகிறார்கள். இங்கிலாந்து நாடாளுமன்றத்திலே 1733 வாக்கிலே சார்லஸ் பிராட்லா என்று சொல்லக்கூடிய ஒரு நாடாளுமன்றவாதி. இந்த நாடாளுமன்றவாதி அதிகப்படியான வாக்குகள் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு செல்லுகிறார். அங்கே உறுதிமொழி ஏற்க வேண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம். அவர் ஒரு நாத்திகவாதி. அதனால அவர் அங்கே உள்ளவர்கள் எல்லாம் கடவுள் மீது சாட்சியாக என்று சொல்லி அந்த உறுதிமொழியிலே சொல்ல வேண்டும். அவர் நம்ம நாடாளுமன்ற, நம்ம சட்டமன்ற, நம்ம தமிழ்நாட்டில் இருப்பதை போல உளமாற உறுதி கூறுகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். மறுக்கிறார்கள். சட்டம், இங்கிலாந்து நாட்டினுடைய சட்டம் இப்படித்தான் சொல்லுகிறது, எனவே நீ கடவுள் மீது சத்தியமாக என்று நீ உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அவர் மறுக்கிறார். அவருடைய பதவி பறிக்கப்படும் என்றும் சொல்லுகிறார்கள். அதை பற்றி கவலை இல்லை, நான் சொல்ல முடியாது என்று மறுத்து விடுகிறார். அவருடைய பதவி பறிக்கப்படுகிறது, வந்து விடுகிறார். மீண்டும் அதே தொகுதிக்கு தேர்தல் நடைபெறுகிறது. அவரே போட்டியிடுகிறார், சார்லஸ் பிராட்லா. அதிலேயும் வெற்றி பெறுகிறார். மீண்டும் நாடாளுமன்றம் வருகிறார். அங்கே அதே கோரிக்கையை வைக்கிறார்கள், கடவுள் மீது சத்தியமாக நீங்கள் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி மறுக்கிறார். மறுக்கின்ற போதும் சொல்லுகிறார், நான் என்னை இவ்வளவு நான் நாத்திகனாக இருந்தாலும் இவ்வளவு மறுத்தாலும் என்னை மீண்டும் மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இன்னொரு முறை இந்த பதவி போனாலும் இன்னொரு முறையும் நான் நின்று வெற்றி பெறுவேன். ஆனால் அதற்காக என்னுடைய கொள்கையை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்பதை நாடாளுமன்றத்திலே அவர் சொல்றார். அப்பொழுதும் அவருடைய பதவி பறிக்கப்படுகிறது, வெளியிலே சென்று விடுகிறார். மூன்றாவது முறை ஒரு நாடாளுமன்ற தேர்தல் அங்கே நடைபெறுகிறது. அதிலேயும் அவரே தான் வெற்றி பெறுகிறார், சார்லஸ் பிராட்லா. நாடாளுமன்றத்துக்கு வருகிறார். அப்போ எல்லாருமே கெஞ்சுறாங்க, எப்படியாவது நீங்க இதை சொல்லுங்கன்னு சொல்லி மறுத்து விடுகிறார். அந்த இங்கிலாந்தினுடைய நாடாளுமன்றத்தினுடைய சட்டத்தை திருத்தி உளமாற உறுதி கூறலாம் என்கின்ற அந்த நிலையை கொண்டு வந்து அந்த சட்டத்தை திருத்தி அந்த அடிப்படையிலே உறுதிமொழி எடுத்துக்கொண்டு சார்லஸ் பிராட்லா அந்த சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தினுள்ளே நுழைகிறார். இதைத்தான் வள்ளுவன் சொல்லுகிறார், நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல்லார் அகத்து என்று சொல்லி. அடுத்ததாக 195.